Hi friends, welcome to Uma's Stories. N video ஷோராக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டுடே ஸ்டோரி is செய்யும் செயலில் நிதானம் வேண்டும். அதாவது ஒரு ஊரில் வந்து ஒரு இளம் பெண் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அவள் வந்து தன்னிட்ட இருக்க ஒரு பால் மாட்டில் பாலை கறந்து அதை வந்து குடத்துல இட்டு அதை தன்னோட தலையில் சுமந்து தெரு ஓரமாக விற்று பால் வியாபாரம் செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அன்னைக்கும் அதே மாதிரி தலையில் பாலை சுமந்துக்கிட்டு தெரு ஓரமாக பால் வியாபாரம் செய்யறதுக்காக போயிட்டுருக்கா. போயிட்டுருக்கும் போது தனக்கு எதிர்த்தாப்புல வர மற்ற பெண்களை பார்த்துட்டு, இவங்களாம் நல்ல பகட்டான ஆடை அணிகலன்கள்லாம் அணிஞ்சு நல்லா கெத்தாக போயிட்டுருக்காங்களே, நம்ம மட்டும் இப்படி ஏழையாக போகிறதுனால தான் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே போயிட்டுருக்கா. ஒரு நாள் வந்து அதே மாதிரி பால் வியாபாரம் செஞ்சுட்டு போயிட்டுருக்கா. அப்போ வந்து என்ன நினைக்கிறா அப்படின்னா, இன்னைக்கு பாலை விற்று அதிலிருந்து வர லாபத்தில் நம்ம சில கோழி குஞ்சுகளை வாங்கணும், அந்த கோழி குஞ்சுகளை விற்று ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கணும், அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியை விற்று ஒரு பசுமாடு வாங்கணும், அந்த ஒரு பசுமாடை வச்சு நம்ம ஒரு பெரிய பால் பண்ணை அமைக்கணும், அந்த பால் பண்ணையில் நிறைய பெண்களை வந்து வேலைக்கு பணிபுரிய வைக்கணும், அதன் மூலமாக நம்ம வந்து பகட்டான ஆடை அணிகலன்களை அணிஞ்சுக்கிட்டு கெத்தாக நடக்கணும் அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கிட்டு இவ ஒரு கற்பனை லோகத்தில் மிதந்துக்கிட்டு போயிட்டு இருக்கா. தன் தலையில் வச்சிருக்க பால் குடத்தை மறந்துட்டா. மறந்துட்டு அதன் பிறகு மற்ற பெண்கள் மாதிரி நம்மளும் கெத்தாக நடக்கலாம் அப்படின்னு கையை ஆட்டி ஆட்டி நடந்துக்கிட்டு இருக்கா. தன் தலையில் இருக்கக்கூடிய பால் குடம் விழுந்து கீழே உடஞ்சிருச்சு. அதன் பிறகுதான் அவ ரியலைஸ் பண்ணுறா தன்னோட தப்பை. செய்யும் செயலில் நிதானம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு செயலை செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி தேவையில்லாமல் இமேஜின் பண்ணுறதோ பிளான் போடுறதோ கூடாது. நம்ம ஒரு செயலை செய்கிறோன்னா எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் ஃபஸ்ட்டு அந்த செயலை வந்து ஒழுங்காக செய்யணும். அப்படி பண்ணல அப்படின்னா நமக்கு தான் லாஸ் அப்படின்னு அவர் ஃபைனலாக ரியலைஸ் பண்ணுறான். அன்னைக்கு அவளோட பால் வியாபாரமும் நஷ்டமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு புது பால் குடமும் வாங்க வேண்டியதாக போச்சு. ஸோ ஃபைனலி செய்யும் செயலில் நிதானம் வேண்டும். Thank you.